Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ வைகாசி மாதத்தில் நம்ம தோட்டத்தில் செடிகள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு, நம்ம என்ன எப்படிலாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து மழையை வந்து சூப்பராக வந்து ஆரம்பிச்சிருக்குது. நல்லா கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது. விதைகள்லாம் போட ஆரம்பிச்சப்படுறவங்க ஆடிப்பட்டம் வரைக்கும் நம்ம காத்துக்க தேவையில்லை. இப்போயே நம்ம வந்து விதைகள்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மஞ்சள் வகைகள்லாம் கூட நம்ம வந்து இப்போ வந்து நம்ம மே மாதம் கடைசியிலே வந்து போடலாம். சூப்பராக வளர்ந்து வரும். மஞ்சள், இஞ்சி, அப்புறம் வந்து சேப்பக்கிழங்கு இதெல்லாம் வந்து நம்ம போடுறதுக்கு நமக்கு கரெக்டான டைம் இது. அதே மாதிரி கத்திரி, மிளகாய், தக்காளி விதைகள்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வளர்ந்து வர்றதுக்கு உங்களுக்கு மாற்றி வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அது விதைகள் முளைச்சி வர்றதுக்கு நமக்கு வந்து ஒரு 10 டேஸ் கிட்ட ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 20 நாளில் வந்து நம்ம நாற்று எடுத்து நம்ம வைக்கிற மாதிரி நம்ம சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து மண்கலவையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ பழைய செடிகள்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஆடிப்பட்டத்துக்காக நான் வந்து இப்போ விதைகளை போட ஆரம்பிச்சிட்டேன். வெண்டெல்லாம் வந்து நான் போட்டு இப்போ ரீபாட்டிங்கே பண்ணி வச்சுட்டேன். நம்ம கொஞ்சம் அது வளர்ந்து வர வர நம்ம அதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து அப்படி அப்படியே வந்து நம்ம பிரித்து பிரித்து போட்டுக்கலாம். நித்திய மல்லிலாம் பாருங்கள், இப்போ சூப்பராகவே பூக்குது நம்ம தோட்டத்தில். நித்திய மல்லி, குண்டு மல்லி எல்லாமே சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருக்குது. அதேமாதிரி மழை பெஞ்சிட்டே இருக்குது, நம்ம வந்து கீரைகளும் போட வேண்டாம் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. மழையிலையும் வந்து போது கீரை வந்து நம்ம போடலாம். ஆனால் வந்து நம்ம போட்டுட்டு நம்ம வந்து அதை அப்படியே வைக்கக்கூடாது. கொஞ்சம் தள்ளி நம்ம வந்து மழை தண்ணி படாமல் இடத்துல நம்ம வந்து கீரையை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சு நம்ம வந்து கொஞ்சமாக திறந்து விடலாம். கீரை வந்து நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. நமக்கு வந்து கீரைகள் வந்து நமக்கு இப்போ நல்லாவே நமக்கு ஈல்டு தரும். அதையும் நம்ம போட்டு நம்ம ஒரு சைடில் வளர்த்து எடுத்துக்கலாம். முத முத இப்போ வந்து நீங்கள் மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் கீரைகள்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20லேருந்து 25 நாளுக்குள்ளே உங்களுக்கு ரெடி ஆகிடும். சூப்பராக அறுவடை நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி செடிகளும் வாங்கி இப்போ நீங்கள் வைக்கலாம். இந்த சமயத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செடிகள் வளர்ந்து வரும். இந்த டேபிள் ரோஸ்லாம் பாருங்கள், இந்த பெட் ரோஸு, டேபிள் ரோஸ் எல்லாமே சூப்பராக வந்து நல்லா வளர்ந்து போயிருக்கு. இப்போ நல்லா பூக்கவும் ஆரம்பிச்சிருக்குது. நம்ம தோட்டத்தில் வந்து மொத்தம் வந்து இப்போ ஒரு 10 கலர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. சூப்பரான ஒரு இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கிறேன். அடுத்தது பாருங்கள், இப்போ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து விதைகளெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். விதைகள் போடலாம். இப்போ ரீபாட்டிங் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் மாற்றி வைக்கலாம். தொட்டி தாராளமாக மாற்றி வைக்கலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து செடிகள் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து மழையும் வந்து நமக்கு இப்போ பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ விதைகள் போடுறது, இப்போ கட்டிங்ஸ் எடுத்து வச்சு நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து உருவாக்குறது, செடிகளை உருவாக்குறது, அப்புறம் வந்து ரீபாட்டிங் பண்ணுறது எல்லாமே நம்ம வந்து இப்போ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ கிழங்கு வகைகள் நம்ம வந்து இப்போ போட்டு நம்ம வளர்க்கலாம். கிழங்கு வகைகள் இருந்ததுன்னா நீங்கள் மஞ்சள், அப்புறம் வந்து இஞ்சி, சேமக்கிழங்கு இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு இப்போ வளர்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வளர்ந்து வரும். அதெல்லாம் வந்து ஒரு 8 மாதம் வந்து நமக்கு வளர்ச்சி கொடுத்து நமக்கு வந்து அறுவடை பண்ண முடியும். அடுத்தது பாருங்கள், நம்ம தோட்டத்தில் ஒரே ஒரு கத்திரிக்காய் செடி தான் இப்போதைக்கு இருக்குது. விதைகள் எல்லாம் என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு வந்து முளைப்பு திறனே கொடுக்கல. அப்புறம் மிளகாய் இருக்குது. இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு 5 செடிக்கிட்ட மிளகாய் இருக்குது. அப்புறம் வந்து கொத்தவரங்காய் வந்து ஒரு 3 தொட்டியில் இருக்குது. வெண்டை வந்து ஒரு 5 தொட்டியில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வந்து ஒரு உரம் கொடுக்க போகிறோம் நம்ம செடிகளுக்கு. மிளகாலாம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ எல்லாமே வந்து பாருங்கள், மழையில் வந்து நம்ம வந்து மண்ணை வந்து நம்ம வந்து அப்பப்போ வந்து கிளறி விடணும். அப்படியே விடக்கூடாது, அப்படியே கட்டியாகிடும். அப்படியே கெட்டி தன்மை வந்து அதிகமாக இருக்கும். மழை பெஞ்சிட்டே தொடர்ந்து இருக்கிறதுனால தண்ணி வந்து தேங்குதா நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். தொட்டியில் வந்து தண்ணி வந்து ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா வேர்கள்லாம் அழுகி அப்புறம் வந்து செடி வந்து இறந்துடும். தண்ணி வந்து நம்ம பார்த்து ஊற்றணும். மழை சமயத்தில் தண்ணி ஊற்றிட்டேவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிகள் வந்து இதுதான். இப்போ கீரை பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்ககிட்ட. இந்த கீரையை வந்து நான் மழையில் தான் போட்டு விட்டேன். ஆனால் வந்து கொஞ்சம் மேலே வந்து நான் ஒரு சாக்கு போட்டு மூடி வச்சுருந்தேன். இருந்தாலும் பாருங்கள், அதிகமான மழை தண்ணி பட்டதுன்னா செடி என்ன ஆகுது, அப்படியே சாஞ்சு சாஞ்சு போயிருக்கு பாருங்கள். இதையும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த 2 தொட்டியில் மட்டும் இந்த மாதிரி இருக்குது. நான் மற்ற தொட்டிலாம் வந்து கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக வளர்ந்து போயிருக்கு. இதை நம்ம வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா வந்து நம்ம மூடி தான் ஆனால் தான் மூடி வச்சாலும் அந்த மழை தண்ணி வந்து பட பட இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆக செய்யுது. இதில் பாருங்கள், இதில் ஓரளவுக்கு வந்து சூப்பராக வந்து வளர்ந்து போயிருக்கு. நல்லாவே இருக்குது செடி எல்லாமே. கீரை வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கீரை போட்டுகிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து அடுத்தடுத்து நமக்கு வந்து கீரைகள் கிடச்சிட்டே இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் இப்போ மண்கலவை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மண்கலவை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10-15 டேஸ் ஆகும். நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம கீரையை கொஞ்சம் தூவி விட்டோம்னா நம்ம வந்து கீரையை வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ என் தொட்டியில் எல்லாத்தையும் வந்து நான் கீரை வந்து நான் இப்போ போட்டு விட்டுருக்கேன். அது நல்லா வளர்ந்து வரட்டும், அதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்ககிட்ட. அடுத்தது பாருங்கள், நம்ம வந்து இப்போ வந்து இதுலேயே வந்து நான் கீரை விதை போட்டேன். இதில் வந்து சேப்பக்கிழங்கு வந்து நான் வந்து ஊனி விட்டுருக்கேன். அதுவும் நல்லா வளர்ந்து வர ஆரம்பிச்சிருக்குது. அதுக்குள்ளே வந்து கீரை விதையும் போட்டு நம்ம கீரையை நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நான் கிழங்கு வளர்ந்து வரதுக்குள்ளே பாருங்கள், நான் ரெடி பண்ண உரம் பாருங்கள். இது வந்து தேங்காய் பிண்ணாக்கு. இது தேங்காய் பிண்ணாக்கு வந்து நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நான் ஊற வச்சேன் செடிகளுக்கு ஊற்றலான்னு சொல்லிட்டு. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால நான் ஊற்ற முடியல. இன்றைக்கி நம்ம வந்து இதை தண்ணியோடு கலந்து நம்ம ஊற்றிடலாம் செடிகளுக்கு. மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து இது மாதிரி புண்ணாக்கு கரைசல் கொடுத்தீங்கன்னா செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். நம்ம அந்த உரம் இந்த உரம் நம்ம வாங்கி எல்லா உரத்தையும் நம்ம போடுறதை விட மண்புழு உரம், தொழு உரம், அது இது மாதிரி புண்ணாக்கு கரைசல் மாதத்துக்கு ஒரு வாட்டி போடுறது சூப்பராக செடியெல்லாம் வளர்ந்து வரும். அப்புறம் மீன் அமிலம், இதெல்லாம் நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
அப்புறம் வீட்டிலையே நம்ம வந்து இந்த காய்கறிகள்லாம் வந்து வேஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம கீழே தூக்கி போடாமல் அதையும் நல்லா மக்க வச்சு நம்ம உரமாக்கி காய்கறி இந்த கிச்சன் வேஸ்ட்லாம் நம்ம போட்டு மக்க வச்சு செடிகளுக்கு அதையும் உரமாக நம்ம போட்டோம்னா செடியெல்லாம் சூப்பராக வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றி விட்டுக்கலாம். இது வந்து வெள்ளை கலர் வந்து சங்குப்பூ செடி. இது சூப்பராக வளர்ந்து வருது. தூதுவளையை பாருங்கள், நல்லாவே இப்போ வந்து நல்லா மழை பெய்யும், நல்லா அடர்த்தியாக இருக்குது. இது வந்து நீல கலர் சங்குப்பூ. இது ரோஸ் பாருங்கள், நம்மக்கிட்ட 2 செடி இருந்தது, இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஒன்று வந்து வீணாக போயிடுச்சு. மல்லி எல்லாமே வந்து இப்போ சூப்பராக திருப்பி வந்து நமக்கு வளர்ந்து வருது. மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஒரு 5 வகையான மல்லி இருக்குது. நித்திய மல்லி, குண்டு மல்லி, சாதா மல்லி, ஊசி மல்லி, இந்த இருவாச்சி மல்லி, அப்புறம் வந்து ரோஜா மல்லி. இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஒரு 5 வகையான மல்லி நிறையா இருக்குது. நம்ம வந்து அதெல்லாம் வந்து நம்ம ஒரு 3 வருஷமாகவே நம்ம வந்து தொடர்ந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து செடிகளை வச்சிட்டு வரோம். பாருங்கள், காய்கறின்னு பார்க்க போகிறீங்களா? இப்போ தான் நான் வந்து விதைகள்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் காய்கள் செடியும் நிறையா இருக்கும், மூலிகை செடியும் இருக்குது, அப்புறம் வந்து இந்த பூக்கள் செடியும் நிறையா இருக்குது. கனகாமரம், டிசம்பர், செம்பருத்தி. செம்பருத்தியே நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு 3 வகையான செம்பருத்தி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் 2 வகையான செம்பருத்தி வந்து இந்த சீசனுக்கு வீணாக போயிடுச்சு, நான் எடுத்து போட்டுட்டேன். இப்போ ஒரே ஒரு வகை செம்பருத்தி தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம செம்பருத்தி செடி வாங்கிட்டு வந்து வைக்கணும். நான் வாங்கிட்டு வந்து வைக்கும்போது உங்கள்கிட்ட வீடியோஸ் எடுத்து போடுறேன். இப்போ எல்லா செடிக்குமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விடுறேன். ஊற்றி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் மண்ணை வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். இந்த மழை காலத்தில் வந்து மண்கள்லாம் வந்து அப்படியே இறுகி போயிருக்கும். நம்ம வந்து அதை என்ன பண்ணணும், கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு உரம் பார்த்தோம், நம்ம செடிகளுக்கு கொடுக்குறது எப்படின்றத. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இன்னும் ஒரு சூப்பரான உரத்தோடு நம்ம வந்து சந்திப்போம். அடுத்தடுத்து நம்ம தோட்டத்தில் செடிகள்லாம் வந்து எப்படி வளர்ந்துருக்கு, நம்ம என்னென்ன விதைகள்லாம் போடுறோம் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.